This is D. Sivasankari from Panchayat Union Middle School, Valayampattu, Chengam Block, Tiruvannamalai District. I am an English teacher. I feel proud in making my school children participate in online Kalvi Radio's programs. Listening is a sign of respect. Here our children learn by listening. Really, I wonder in seeing the dedication and hard work of Karthik Raja sir and his powerful team members. A great applause to all the teachers for their selfless service to the students' community. I noticed a good change among my students, which is very clearly visible by observing their reading. Their quest for reading increased in fact after listening to their own audios. Seeing this, other students also got inspired in improving their reading skills. This activity also made their parents feel good, and in true, they are loaded with lots of happiness in hearing their kids' audios. This is really a great achievement, and I heartfully wish the KR team to reach greater heights in upcoming days. Thank you, sir. Thank you, KR team, for giving me this wonderful chance to share my feedback. Thank you. I always feel that our emotions can be expressed better only in our mother tongue. So now in என் தாய்மொழியாம் தமிழில். மதிப்பிற்குரிய நல்லாசிரியர் திரு ஆ. கார்த்திக் ராஜா அவர்களுக்கு வணக்கம். நான் திருமதி த. சிவசங்கரி, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் வளையாம்பட்டு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் ஆங்கில பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன். மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கான சேவையாக தங்கள் ஓய்வு நேரத்தை பயனுள்ளதாக மாற்றி உதவி மற்றும் ஒத்துழைப்பு வழங்கும் KR டீமில் பயணிக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் நெஞ்சம் நிறைந்த பாராட்டுக்கள் மற்றும் வாழ்த்துக்கள். 2023-24 கல்வியாண்டின் தொடக்கத்தில்தான் இணைய வழி கல்வி வானொலியை பற்றி நான் தெரிந்து கொண்டேன். தாம் இன்புறுவது உலகு இன்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். தாம் இன்பம் அடைவதாகிய கல்வியினாலே உலகத்தாரும் இன்பம் அடைவதைக் கண்டு கற்றறிந்தவர் மேன்மேலும் தாம் கற்பதையே விரும்புவார்கள். இந்த வள்ளுவனின் குறளுக்கு சான்றாக விளங்கும் திரு கார்த்திக் ராஜா அவர்களின் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கான முன்னெடுப்பில் நானும் எனது பள்ளி மாணவர்களை பங்கு பெற செய்ய வேண்டும் என்பதில் ஆர்வம் கொண்டேன். 2023 ஜூலை 15 கல்வி வளர்ச்சி நாள், ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், நவம்பர் 14 குழந்தைகள் தினம், 2024 பிப்ரவரி 28 அறிவியல் தினம் ஆகிய சிறப்பு நிகழ்வுகளில் எங்கள் பள்ளி மாணவர்களையும் பங்கு பெற செய்தேன். முதலில் பொருத்தமான தலைப்புகளுக்கேற்ப மாணவர்களை பேச வைப்பது, தெளிவான உச்சரிப்பு, குரல் ஏற்றத்தாழ்வு, அமைதியான சூழலில் பதிவு செய்வது, தவறு ஏற்படின் மீண்டும் பேச வைத்து பதிவு செய்வது, கால மேலாண்மை என சில சவால்களை சந்திக்க நேர்ந்தாலும் மாணவர்களின் ஆர்வம், ஈடுபாடு, நான் அவர்களுக்கு கொடுத்த ஊக்கம் ஆகியவை மற்ற மாணவர்களிடமும் ஆன்லைன் kalvi radio ப்ரோக்ராம்ஸில் கலந்து கொள்ளும் விருப்பத்தை ஏற்படுத்தியது. மாணவர்கள் அவர்களாகவே தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வாசிக்கும் ஆர்வத்தை அதிகரித்து கொண்டனர். அவர்களுடைய குரலை அவர்களும் பள்ளி ஆசிரியர்கள், உடன் பயிலும் மாணவர்கள், வீட்டில் உள்ள அனைவரும் கேட்பதை, அவர்களை பாராட்டுவதை பெருமையாக கருதினர். ஒவ்வொரு சிறப்பு நிகழ்வில் பங்கேற்றதற்கு பாராட்டு சான்றிதழ்களை எங்கள் வட்டார கல்வி அலுவலர் அவர்களின் கரங்களாலும், பிஆர்டி அவர்களின் கரங்களாலும், தலைமை ஆசிரியர் மற்றும் என்னுடன் பணியாற்றும் ஆசிரியர்களின் கைகளால் பெறும்போது மாணவர்களும் அவர்களது பெற்றோர்களும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் புத்தகமோ அல்லது செய்தித்தாளோ பார்த்தால் உடனே அதை பிழையின்றி தெளிவான உச்சரிப்புடன் நிதானத்தோடு படிக்க வேண்டும் என்ற எண்ணம் மாணவர்களுக்கு ஏற்பட்டதை நான் நேரடியாக பார்த்தேன். இது அவர்களின் ஆளுமை திறனை வளர்க்கும் நேர்மறையான மாற்றம். பாட புத்தகங்களை படிப்பதோடு மட்டுமல்லாமல் செய்தித்தாள், நூலக புத்தகங்களை வாசித்தல் என அவர்களின் ஆர்வம் விரிவடைந்தது. இதற்கான தொடக்கம் மற்றும் ஊக்கம் கிடைத்தது இணைய வழி கல்வி வானொலி வாயிலாக என்பதை பதிவு செய்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த கல்வியாண்டில், அதாவது 2023-24 கல்வியாண்டில் 21 மாணவர்களை சிறப்பு நிகழ்வுகளில் பங்கு பெற வழிகாட்டியுள்ளேன். அவர்களின் அனுபவங்களை விவரிக்கும் அஞ்சல் அட்டைகளை ஏற்கனவே அனுப்பியும் உள்ளேன். இனி இந்த கல்வியாண்டிலும் 2024-25 கல்வியாண்டிலும் இன்னும் அதிக எண்ணிக்கையில் மாணவர்களை பங்கு பெறச் செய்து அவர்களின் கற்றலை வலுப்படுத்துவேன் என்பதை இங்கு மகிழ்ச்சியாக பதிவு செய்கின்றேன். கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என் ஆற்றுங் கொல்லோ உலகு. மழைக்கு இவ்வுலகம் என்ன கைமாறு செய்யக்கூடும்? உலக நன்மையை கருதி சான்றோர் செய்யும் கடமைகளும் அவ்வாறே கைமாறு விரும்பாதவைகளே. இக்குரலின் வழி சேவையாற்றும் இணைய வழி கல்வி வானொலி குழுவினருக்கு என் சார்பிலும் மாணவர்களின் சார்பிலும் வாழ்த்துக்கள் பல. சேவை தொடரட்டும். வாய்ப்பிற்கு மிக்க நன்றி. வணக்கம்.